வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுடைய ட்ரெஸ்ஸு நீங்கள் வாங்கியிருப்பீங்க, நிறைய மாடல் மாடலாக விதவிதமாக அவங்களுக்கு வாங்கியிருப்பீங்க. அவங்க வளர வளர அந்த ட்ரெஸ் எல்லாம் சேராமல் போயிடும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ எடுத்திருக்க இந்த கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் பாப்பாவுடைய ஃப்ராகில் இருந்துச்சுங்க. satin cloth, அதாவது வெளிப்பக்கத்தில் நமக்கு நெட்டு கிளாத்தோ இல்லை வேறு ஏதாவது கிளாத்தோ கொடுத்துருப்பாங்க. உள் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கவுனில் எல்லாம் பார்த்தீங்க அதே மாதிரி satin cloth இருக்கும். அந்த கிளாத்தை தான் நான் எடுத்திருக்கேன். கிளாத் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஒரு சில இடத்துல மட்டும்தான் லைட்டாக வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நமக்கு இப்போ ஸ்கொயர் ஷேப்பில் ரெண்டு கிளாத் நமக்கு தேவை. அதில் ஒரு கிளாத் வந்து எனக்கு வந்து அந்த கிளாத்லேயே வந்து கட் பண்ணாமல் ஜாயின் பண்ணாமல் இருந்துச்சு. இன்னொன்றுக்கு வந்து நான் ஜாயினிங் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து ரெண்டு ஷேப்பில் ஒரு ஷேப்புக்கு மட்டும் நான் இப்போ ஜாயின் கொடுத்து தச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி மிஷினில் நீங்கள் செய்ய வேண்டியது ஸ்ட்ரைட் தையலுக்கு இதை மாற்றிக்கோங்க. ஸ்ட்ரைட் தையலுக்கு மாற்றிட்டு செலக்டர் ஏல வச்சுக்கோங்க. லெங்க்த்து உங்களுடைய தையலுடைய சைஸ் நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கீழே உள்ள கிளாத்து தான் நம்ம ஜாயின் பண்ணது. மேலே இருக்கக்கூடியது எனக்கு ஜாயின் பண்ணாமல் ப்ளைனாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ அதில் காமிச்சிருக்க மாதிரி லைட்டாக கொஞ்சமாக வந்து இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த ஓரத்தில் மட்டும், இந்த கட் பண்ண அந்த ரெண்டு ஓரத்தில் மட்டும் நம்ம தையல் போட்டுடலாம் மடித்து. இதில் மட்டும் நான் மாடல் தையல் போட்டிருக்கேங்க. நீங்கள் நார்மல் தையல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்த மிஷினை பற்றின டீட்டெயில் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். உஷா ஜனோமி மிஷின் அப்படின்னு நான் போட்டிருப்பேன். இப்போ இதில் நான் ரெண்டு தையல் வந்து போட்டிருக்கேன். இப்போ அடுத்து நான் ஸ்மாக்கிங் டிசைன் வந்து ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கான வீடியோ வந்து நான் கூடிய விரைவில் போடுறேன். ஏன்னா நான் ஸ்மாக்கிங் வந்து இப்போ தான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேங்க. அதனால் நான் கொஞ்சம் நல்லா பழகிட்டு உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இப்போ இந்த ஸ்மாக்கிங் கிளாத்தை நம்ம அந்த கிளாத் மேலே வச்சு அப்படியே வந்து தைச்சிட போகிறோம். நம்ம ஜாயின் பண்ணியிருக்க அந்த இது வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் அதை மேலே வச்சு இதே மாதிரி தைச்சிருக்கேன். ஒரு கிளாத்தில் மட்டும் அதே மாதிரி தைச்சிருந்தோம். இப்போ ரெண்டு கிளாத்தையும் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடை வேஷ்டின்னு எடுத்திருக்கேன். இப்போ அதில் அந்த ஷேப்புக்கு வெளியே மட்டும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா கிளாத் எடுத்து நான் ரெண்டு பீஸ் இதே மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிடலாம் சுற்றிலும்.
அதுக்கப்புறம் தையல் பகுதி நமக்கு உள்ளே போகிற மாதிரி அதை நீங்கள் வெளிப்பக்கமாக திருப்பிக்கோங்க. லைட் அது மாதிரி ஓப்பன் விட்டுக்கோங்க.
இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக நான் கேப் விட்டுருக்கேன். இந்த இடத்துல உங்களுக்கு தேவையில்லாத கிளாத்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா அதை வந்து உள்ளே வச்சுக்கோங்க.
இது உள்ளே வச்சுட்டு நம்ம இதில் க்ளோஸ் பண்ணி தையல் போட்டுடலாம். அவ்வளோதான், இது முடிஞ்சதுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த satin cloth உள்ளே இதை வைக்க போகிறோம். பேக் சைடு மட்டும் ஓப்பன் விட்டுட்டு நம்ம ஃபுல்லாகவே வந்து தையல் போட்டாச்சு சுற்றி. இந்த பேக் சைடு ஓப்பன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மற்ற நேரங்களில் இது அழுக்காச்சு அப்படின்னா உள்ளே உள்ள கிளாத்தை எடுத்துகிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்காக தான் அந்த பேக் சைடு ஓப்பன் விட்டுருக்கோம். அந்த ஓப்பனில் மட்டும் ஒரு அமுக்கு பட்டன் மட்டும் நான் வைக்க போகிறேன். கொஞ்சம் ஓப்பன் அதிகமாக இருந்ததுனால இதுக்கு வந்து அதை தெரிய வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் ஒரு அமுக்கு பட்டன் மட்டும் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. ஃபுல்லாகவே வந்து நமக்கு இப்போ க்ளோஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான். சூப்பரான சோஃபா குஷன் ஒன்று நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய திங்ஸை வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலை Subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.